அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் 9ஆம் தேதி கோபந்து தாஸ், அக்டோபர் 9 உத்துக்கல்லின் மாணிக்கம், அதாவது உத்கல் மணி என்று அழைக்கப்பட்ட தேசபக்தர், சமூக சேவகர், சீர்திருத்தவாதி, படைப்பாளி, பத்திரிகையாளர் என பன்முக பரிமாணம் கொண்ட கோபபந்து தாஸ் பிறந்த தினம் இன்று அக்டோபர் 9 புதன்கிழமை. ஒடிசா மாநிலம் பூரியில் கபாண்டோ என்ற கிராமத்தில் 1877 12 வயதிலேயே பிறந்தார். மன்னிக்கவும், 1877 பிறந்தார். பொறுத்து கொள்க, மன்னிக்கவும் என்று சொல்வது கூட உறுதி சொல், பொறுத்து கொள்ளுங்கள். 12 வயதிலேயே திருமணமானாலும் தன் படிப்பை தொடர்ந்தார். 12 வயசுலேயே கல்யாணம் முடிச்சிடுறாங்க. இப்போ எல்லாரும் அந்த வயசில் கல்யாணம் முடித்தா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆரம்ப கல்வி முடிந்தவுடன் பூரி ஜில்லா பள்ளியில் சேர்ந்தார். காலரா நோய் அந்த பகுதியை தாக்கிய போது அரசு இயந்திரங்களின் நிவாரணங்கள் மந்தகதியில் செயல்பட்டதைக் கண்டு பூரி சேவா சமிதி என்ற தன்னார்வ சேவை அமைப்பை இவர் தொடங்கி சேவையாற்றினார். இது பின்னாளில் காலரா நோய்க்கான சிறப்பு மருத்துவமனையாக மாறியது. வழக்கறிஞராக பணிபுரிந்தார். அரசியலிலும் தீவிரமாக ஈடுபட்டார். சுதேசி இயக்கத்தில் தீவிரமாக பங்கேற்றார். பெரும்பாலும் ஏழைகளாக இருந்த ஒடிசா மாநில மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதை இவர் தன் முதன்மையாக பணியாக கொண்டார். மக்களின் அறிவை வளர்க்க சமாஜ் என்ற செய்தித்தாளை தொடங்கினார். 1917 சம்பாரான் சத்தியாகிரகம் முத முதல்ல மகாத்மா காந்தி தொடங்கின ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு பீகாரில். அதே வருஷத்தில் இவர் 1917 பீகார் மற்றும் ஒரிசாவின் சட்டசபை கவுன்சில் உறுப்பினராக மாறியிருக்கிறார். ரெண்டு மாநிலத்துக்கு எப்படி மாறினார்னு தெரியல. ஒருவேளை அந்த காலத்தில் ரெண்டு மாநிலமும் சேர்ந்து இருந்திருக்கலாம். காந்தியடிகள் தொடங்கிய ஒத்துழையாமை இயக்கத்தில் இணைந்தார். பல முறை சிறை சென்றிருக்கிறார். புயல், வெள்ளம், பஞ்சம் ஆகிய இயற்கை சீற்றங்கள் தவிர மக்களிடையே காணப்பட்ட கல்வியறிவின்மை, வறுமை, நோய் ஆகியவற்றாலும் பாதிக்கப்பட்ட தன் மக்களின் துயரங்களை காண பொறுக்காத இவர் அவர்களின் துயர் துடைக்க அயராமல் பாடுபட்டார். தேச வளர்ச்சிக்கு கல்வியே சிறந்த சாதனம் என நம்பினார். தேசத்தின் இளைஞர்கள் சுயசார்புடனும் சுய சிந்தனை மிக்கவர்களாகவும் தியாகம் செய்ய முன் வருபவர்களாகவும் தேசத்தின் பிரச்சனைகள் குறித்த சுய பிரக்ஞை உடையவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று கூறுவார். லாலா லஜபதி ராய் தொடங்கிய லோக சேவா சங்கத்தின் தலைவராக செயல்பட்ட இவர் தனது சொத்துக்கள் அனைத்தையும் இந்த சங்கத்திற்கே வழங்கிவிட்டார். சிறந்த எழுத்தாளராகவும் கவிதை புனையும் ஆற்றல் மிக்கவராக திகழ்ந்தார். ஒரிய இலக்கியத்திற்கு இவர் ஆற்றிய பங்களிப்பு மகத்தானது.
பந்தீர் அத்மகதா மற்றும் அபகாஸ் சிந்தா மற்றும் காரா கவிதா மற்றும் நசிகேத் உபாக்கியான் உள்ளிட்ட இவரது படைப்புகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. லாலா லஜபதிராய் தொடங்கிய லோக சேவா சங்கத்தின் தலைவராக செயல்பட்ட இவர் தனது சொத்துக்கள் அனைத்தையும் இந்த சங்கத்திற்கே வழங்கிவிடுகிறார். சிறந்த எழுத்தாளராகவும் இருந்திருக்கிறார். கவிதை புனையும் ஆற்றலும் மிக்கவராகவும் திகழ்ந்தார். ஒரிய இலக்கியத்திற்கு இவரது பங்களிப்பு மகத்தானது. பந்தீர் அத்மகதா மற்றும் அவகாஸ் சிந்தா மற்றும் காரா கவிதா மற்றும் நசிகேத் உபாக்கியான் உள்ளிட்ட இவரது படைப்புகள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. சமூக வளர்ச்சிக்கு தடைகளாக சாதி வேற்றுமை, தீண்டாமை, சோம்பலை நீக்க பாடுபட்டார். ஆங்கில கல்வி நம் நாட்டிற்கு பொருந்தாது என்றும் தொழிற்கல்வி முக்கியம் என்பதையும் வலியுறுத்தினார். 1909ஆம் ஆண்டு 1905இல் வங்கப்பிரிவினை, 1907இல் சூரத்து பிளவு, 1909இல் வங்கம் சேருகிறது, 1914இல் சூரத்து சேருகிறது. அந்த வங்கம் சேர்ந்த 1909ஆம் ஆண்டு சத்தியவதி வன வித்யாலயா என்ற கல்வி நிறுவனத்தை பூரிக்கு அருகே இயற்கை எழில் மிகுந்த சாகசி கோபால் என்ற இடத்தில் தொடங்கினார். ரவீந்திரநாத் தாகூரின் சாந்தி நிகேதன் கல்வி நிறுவனத்தை முன்னோடியாக வைத்து இந்த நிறுவனம் தொடங்கப்படுகிறது. இங்கு கற்பித்தல் முறையில் பல புதுமையான முனைப்புகள் உருவாக்கப்பட்டன. தன் வாழ்க்கை முழுவதையும் துன்புறும் மனித குலத்தின் நல்வாழ்வுக்காகவே அர்ப்பணித்தார். உத்கல் மணி, கர்மயோகி, இந்தியாவின் கலாச்சார சின்னம் என்றெல்லாம் போற்றப்பட்டவரும் படைப்பாளியுமான சிறந்த கல்வியாளருமான கோபந்து தாஸ், தேசபந்து இல்லை, கோபந்து தாஸ், சித்தரஞ்சன் தாஸும் கிடையாது, கோபந்து தாஸ், கோபந்து தாஸ், ஒடிசா மாநிலம். 1928இல் 51வது வயசில் காலமாகிறார். நன்றி, வணக்கம்.